தேவனே, இந்த அருமையான இந்த நாளிலே வேதத்திலுள்ள ரகசியங்களை நாங்கள் பேசப் போகிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் கூடாக அந்த ரகசியங்கள் கேட்கிறவர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் பயனளிக்கும் விதமாக நீர் கிருபை செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல, உம் சித்தம் நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது நாங்கள் என்ன பார்க்கிறோம் என்றால், இந்த பவுல் அப்போஸ்தலர் இவ்வளோ நிருபங்களை எழுதி, புதிய ஏற்பாட்டில் சரிக்கரவாசியான நிருபங்களை எழுதி, மற்றவர்களை அவர் கண்டித்து பாவங்களை குறை சொல்றதுக்கு அவர் நீதிமானா? அவர் ஒரு கொலைகாரன் அல்லவா? நீங்கள் தெளிவாக யோசிச்சு பாருங்க. முதலாவது ஒரு கிறிஸ்தவன் ஆகிய ஸ்தேவான் தன் ஜீவனை இந்த பூமியில் விடும் பொழுது அதுக்கு காரணமாக இருந்தவரே பவுல் அப்போஸ்தலர். வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது. அந்த வார்த்தையை நாங்கள் வாசித்து பார்ப்போம், அல்லது சிலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஸ்தேவான் மரிக்கும் பொழுது அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம், அப்பொழுது கர்த்தராய் இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுகையில் அவர்களை கல்லறிந்தார்கள். அப்போஸ்தலர் 7:59. இப்போ நான் 58 வாசிக்கிறேன். அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கலட்டி சவுல் எண்ணப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தருகே வைத்தார்கள். ஆக நீங்கள் வடிவா பாருங்க, இந்த கொலை செய்கின்றவர்கள் தங்கள் வஸ்திரங்களை எல்லாம் வைத்தது பவுலுடைய பாதத்திலே. பவுல் தான் இதுக்கு மிக பிரதானமாக இருக்கின்றார். அதே நேரம் நீங்கள் 9ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள், 1-2 இவர்களை தேவாலயத்தில் இவர்களை துன்புறுப்பதற்கு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அவர் போகும் பொழுதுதான் இயேசு அவரை சந்திக்கின்றார். ஆகையால் பவுல் ஒரு கொலைகாரன், ஒரு கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவர். ஆனால் அவர் எப்படி மற்ற பாவிகளை குற்றம் சாற்றுவதற்கு தகுதியுடையவராய் மாறினார்? நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். பவுல் எங்காவது தன்னை ஒரு பரிசுத்தவானாக கூறியிருக்கின்றாரா? இதுகளத்தை நாங்கள் வேதத்தில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு விளங்கும், ஒரு பாவியாகிய மனிதன் மனம் திரும்பிய பின் ஏனையவர்களுடைய பாவங்களை சுட்டி காட்டுவதற்கு அவனுக்கு தகுதி இருக்கா இல்லையா? இன்றைக்கு நாங்கள் பவுலை பார்க்க போகிறோம். ஆகிய இந்த உங்களுக்கு பவுலுடைய கதை தெரியும். அவன் சவுல் என்று சொல்லப்பட்டான். மனம் திரும்புவதற்கு பின் அவன் பவுல் என்று அழைக்கப்பட்டான். அவன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கலகம் செய்த ஒருவன், நன்றாக படித்த ஒருவன், ஆனால் கிருபையை விளங்கி கொள்ளாத ஒருவன். அதனால் அவன் தொடர்ச்சியாக கிறிஸ்தவர்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே வந்தான். இந்த இடத்திலே பவுலுடைய மனம் திரும்புதலை நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். இதுவும் ஒரு ரகசியமான வெளிப்படுத்துதல். இதில் நீங்கள் ஆழமான காரியங்களை சிந்தித்துக் கொள்ளுங்கள். பவுல் அப்போஸ்தலர்கள் எல்லாரையும் விட ஒரு மேலான சேவையை செய்தவர் என்றும், 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனத்தின்படி பாரதீசுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் என்றும், அவ்வளவு நெருக்கமாக இயேசுவை பின்பற்றின ஒருவர் என்றும் எங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் தாராளமான வெளிப்பாடுகள் உண்டு. அது மாத்திரமல்ல, பேதுருவை போல் தன் ஜீவனை இயேசுவுக்காக கொடுத்த ஒருவர். ஆனால் இந்த பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புவேன். 1 கொரிந்தியர், நீங்கள் தெளிவாக பாருங்கள், 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 9வது வசனம். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கின்றேன். இந்த தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் பெரிய ஊழியத்தை செய்த பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் சிறியவன். ஆகையால் உண்மையான கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிற ஒரு கிறிஸ்தவன் தன்னை ஒருபோதும் உயர்ந்தவனாய் காட்டிக்கொள்ள மாட்டான். இதை தெளிவாக நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். உயர்வான வாழ்க்கையை அவன் இயேசுவின் கிருபையினால் வாழ்ந்தாலும் அவன் தன்னை உயர்த்த மாட்டான். அதனால் தான் பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவன் என்று சொல்லுகின்றார். இவ்வளத்தோட பவுல் விடுகிறாரா என்றுதான் எங்களுடைய அடுத்த கேள்வி. நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். இவ்வளத்தோட பவுல் ரைட், நான் அப்போஸ்தலர்கள் மட்டும் சிறியவன் என்று சொல்லி விடுகிறாரா? இல்லை. நாங்கள் எபேசியர் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை நாங்கள் வாசிக்கப் போகிறோம் வேதத்தில் இருந்து. பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான். இப்ப பவுல் என்ன சொல்றார் என்றால், பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவன். முதல் என்ன சொன்னார்? அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் சிறியவன், அதாவது ஊழியக்காரர்களுக்குள்ளே கடைசியானவன் நான். அவ்வளத்தோடு பவுல் நிப்பாட்டவில்லை. பவுல் ஒரு அப்போஸ்தலன், ஒரு ஊழியக்காரன், பாரிய ஊழியத்தை செய்தவன். பவுலை போல் ஒரு ஊழியம் செய்த ஒருவனை முழு வேதாகமத்திலும் எங்களால் சந்திக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவன். இது கொரிந்து புஸ்தகத்தில் சொல்றார், இதை எபேசு புத்தகத்திலே சொல்லுகின்றார். ஆக நீங்க பாருங்க, இயேசுவிடம் நெருங்க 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 ஒரு உண்மையான கிறிஸ்தவன் தன்னை தாழ்த்தி கொண்டே போக வேண்டும். தன்னை உயர்த்துகிறவனாய் இருக்க மாட்டான், தன்னை தாழ்த்துகிறவனாய் இருப்பான். இதைத்தான் நாங்கள் வேதாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அதனால்தான் பைபிளிலே பேதுரு எழுதுகின்றார், கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கின்றார். ஆகையால் பவுல் அப்போஸ்தலர்கள் எல்லாரிலும் சிறியவன் அல்ல, அவன் பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவன். இப்பொழுது நீங்கள் இவ்வளத்தோட பவுல் தன்னை நிப்பாட்டி இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படலாம். இல்லை, பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், 1 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 15வது வசனத்திலே, பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அதாவது இயேசு இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணம் இந்த முழு உலகத்திலும் இருக்கிற பாவிகளை ரட்சிப்பதற்காக.
என்கின்ற இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிக்கும் பாத்திரமானது. இதுதான் உண்மையான காரணம் இயேசு வந்த. கடைசி வரியை பாருங்கள். அவர்களில் பிரதான பாவி நான். அதாவது இயேசு பரிசுத்தவான்களில் சிறியவன் என்றதோடு நிப்பாட்டவில்லை. அடுத்த அதிகாரத்துக்கு போய் என்ன சொல்லுகின்றார் என்றால், நான் பாவிகளிலே பிரதான பாவி. அப்படியானால் தெளிவாக நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர்களிலே சிறியவர், பரிசுத்தவான்களிலும் எல்லாரிலும் சிறியவர், பாவிகளிலே பிரதானமானவர். அதாவது முதலாவது பாவி நான். இதில் இன்ட்ரெஸ்டிங் என்னென்ன, இதை வாசிக்கும் பொழுது பாவிகளிலே பிரதான பாவி நான், வாசிக்கிற ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அவனாகத்தான் கருதப்படுகின்றான். நாங்கள் வாசிக்கிற ஒவ்வொருவரும் பாவிகளிலே பிரதான பாவி நான், வாசிக்கிற ஒவ்வொருவனும் அதைத்தான் சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஆகையால் ஒரு கிறிஸ்தவன், உண்மையான ஒரு கிறிஸ்தவன் தேவனிடத்தில் நெருங்க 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 அவனுக்கு தான் எப்பேற்பட்ட ஒரு பாவி என்றும், இயேசுவினுடைய வல்லமை இல்லாமல் பரிசுத்தாவினுடைய உதவி இல்லாமல் என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாது என்பதை அவன் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கின்றான். இப்ப இந்த வார்த்தைகளை காட்டிலும் உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்திருக்கும். அப்படி என்றால் பவுலே அப்படி சொல்லியிருப்பார் என்றால் நாங்கள் யார் எங்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். இங்குதான் எங்களுக்கு பிழை. நாங்கள் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கப் போகிறேன். திட்ட தெளிவாக கேளுங்கள். இதனுடைய கருத்தை தான் இன்றைய கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்வோம். அதாவது நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களை பாவிகள் என்று சொல்கிறீர்களோ அவ்வளவு தூரம் நீங்கள் இயேசுவை முன்வைக்கிறீர்கள். அதாவது அவருடைய வல்லமை இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல், அவருடைய பரிசுத்தாவினுடைய உதவி இல்லாமல் என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியாது என்பதை சொல்லுகின்றீர்கள். ரெண்டாவது, நான் அல்ல, எனக்குள் இருக்கின்ற இயேசுவானவர் தான் இந்த கிரியை நடப்பிக்கிறார் என்பதை உலகத்துக்கு காண்பிக்கிறீர்கள். இதைத்தான் பவுல் செய்கின்றார். ஆனால் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசியுங்கள். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். இவ்வளவு அழகண்டு யோசிங்க. நான் இயேசுவை பின்பற்றுவது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று பவுல் சொல்லுகின்றார். இந்த மூன்று காரியங்களை தெளிவுபடுத்தின பவுல் தன்னை பின்பற்றும்படியாக இயேசுவை போல் என்று தெளிவாக சொல்லுகிறார் என்றால் அவனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை எவ்வளவு மனம் திரும்பி, எவ்வளவு கிறிஸ்துவிடம் நெருங்கி, எப்படி அவன் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறான் என்பதை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆக நீங்கள் ஒன்றை யோசியுங்கள். எந்த பாவியும் பவுல் என்பவன் ஒரு கொலைகாரன், மோசே என்பவன் ஒரு கொலைகாரன். வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கொலைக்காரர்கள், விபச்சாரக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள், திருடர்கள், இவர்கள் எல்லாரையும் இயேசு தெரிவு செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள் தேவனிடம் வந்த பொழுது அவருடைய வாழ்க்கை பரிபூரணமாய் மாறியது. அவர்கள் நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்ற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மாற்றமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் தாங்கள் அவ்வாறு வாழ்வதும் இல்லை, வாழுவர்களையும் குற்றப்படுத்தி கொண்டு நீங்கள் எப்படி பாவிகளாய் இருக்கும் பொழுது இன்னொருவரை குற்றப்படுத்த முடியும், நீங்கள் என்ன பரிசுத்தவானா என்று அவர்கள் மரிக்கும் வரையும் தங்கள் கேள்விகளை அடுக்கி வைத்துக் கொண்டே போக போறார்கள். அப்ப இந்த பவுல் எப்படி சொல்ல முடியும்? ஒரு கொலைகாரன், முதல் கிறிஸ்தவனையே கொலை செய்யும் முன்னுக்கு இருந்தவன் எப்படி சொல்ல முடியும் நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல என்னை நீங்கள் பின்பற்றுங்கள்? அவ்வாறு ஒரு மாற்றம். ஆகையால் அவ்வாறான ஒரு மாற்றுதலுக்கான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால், பவுலை போல் நீங்கள் உங்களை தாழ்த்தினால், திட்ட தெளிவாக பவுல் சொன்னது போல் அப்போஸ்தலர்களின் சிறியவன் என்றும் பரிசுத்தவான்களில் சிறியவன் என்றும் பாவிகளின் பிரதானியும் என்றும் நீங்கள் உண்மையாக உங்கள் உள்ளத்தில் சொல்லி இயேசுவிடம் மனம் திரும்புவீர்கள். ஆனால் பவுலை போல நீங்கள் தெளிவாக சொல்லலாம், நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் என்னை பின்பற்றுங்கள். அப்படி சொல்லுவீர்கள் என்றால் உங்களோட வாழ்க்கை எப்படி முடியும் என்பதை நாங்கள் வேதத்துக்கூடாக வாசிப்போம். 2 தீமோத்தேயு நாங்கள் வாசிக்கப் போகிறோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 7-8 தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். பவுல் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கிறார் என்று பாருங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பார்த்தீர்களா அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய இவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை பவுல் வாழ்ந்தார். இந்த வாழ்க்கையை வாழாமல் நீங்கள் எல்லாரும் வேதத்தை எடுத்துக்கொண்டு மற்றவர்களை நியாயம் தீர்த்து கொண்டு மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டு மற்றவர்களை குறை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்காட்டி இன்னொரு கூட்டம் எழும்பிக் கொண்டு, இது என்ன கிறிஸ்தவம்? இதைத்தானே நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். தெளிவாக பாருங்கள் என்று சொல்லிட்டு அவர் கைவிட இல்லை. 8வது வசனத்தை வாசியுங்கள். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. நீதியுள்ள நியாயபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். திட்ட தெளிவாக தன் ரட்சிப்பின் ஓட்டத்தை முடித்து நீதியின் கிரீடத்தை தான் பெற்றுவிட்டதாக பவுல் உறுதிப்படுத்துகின்றார். இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவனாக இருக்கு. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை பவுல் வாழ்ந்தார். அந்நாளிலே அதை எனக்கு மாத்திரம் அல்ல, அப்படியே வழங்கிக் கொள்ளுங்க. இப்ப இயேசுவானவர் அதை அவருக்கு தந்தருள்வார் என்று அவர் உறுதி செய்த பொழுதிலும் அவர் எங்களை குறித்து நினைக்கின்றார். எனக்கு மாத்திரம் அல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். அதாவது அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற யாவருக்கும். ஆகையால் பாவம் செய்கின்றவர்கள், தேவனை மறுபடியும் சிலுவையில் அறைகின்றவர்கள், திரும்பவும் அந்த பாவத்தை தொடர்கின்றவர்கள், என்றும் மனம் திரும்பாத வாழ்க்கைக்குள் கடந்து போகிறவர்கள் ஒரு நாளும் இந்த ஜீவ கிரீடத்தை எதிர்பார்க்கவும் கூடாது. அந்த ஜீவ கிரீடம் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதும் இல்லை. ஆகையால் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், எந்த ஒரு மனம் திரும்ப பாவியாலும் இன்னொரு பாவியை நியாயம் தீர்த்து அவனுடைய பாவத்தை சுட்டி காட்டுறதுக்கு அவனுக்கு தெளிவாக வேதாகமம் இயேசு கிறிஸ்துவும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கு.